நம் சமூகத்தினர் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராமஜெயம். இன்றைய தலைப்பு ராவணனின் வீழ்ச்சி, ஆணவத்தின் தோல்வியா தர்மத்தின் வெற்றியா? வாங்க பார்க்கலாம். ராவணன் ஆட்சி செய்த நாடே அவன் பெருமைக்கும் சிறப்புக்கும் சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னே கூறலாம். அத்தகைய சிறந்த நிலையில் இருந்த இலங்கையை பற்றி கூறுவதற்காகவே கம்பர் ஊர் தேடும் படலம் அப்படின்னு ஒரு படலத்தை வச்சிருந்தாரு. ராமாயணத்துல ராமனை எப்படி பெருமைப்படுத்துறோமோ அதே அளவுக்கு ராவணனும் பெருமை வாய்ந்தவன். அத்தகைய பெருமை வாய்ந்த ராவணன் புலத்தியன் மரபில் வந்தவன். மூ உலகத்தையும் வென்று அடிமைப்படுத்தி தனி ஆட்சி செய்தவன். சிறந்த சிவபக்தனும் கூட. எல்லையில்லாத வரங்களை பெற்றவன். தன் பெருமைக்கு ஏற்ப பத்து தலைகளையும் இருபது கைகளையும் பெற்று வாழ்ந்து வந்தான். மூன்று கோடி வானாலையும் முயன்று பெற்ற அரிய தவத்தினாலேயும் எவராலும் வெல்லப்பட மாட்டாய் என்று இறைவனாலேயே கொடுக்கப்பட்ட வரத்தினை பெற்றவன். திக்கயங்களை வென்று அவற்றின் அறிகுறியாக அதன் தந்தங்களை மார்பிலே சுமந்தவன். அப்படின்னா போர் இல்லாத காலங்கள்ல ராவணனால போர் செய்யாம இருக்க முடியாதாம். அப்படி இருக்கும்போது யானைகளிடம் போரிடுவானா. அப்படி போரிடும் போது அந்த யானைகளுடைய தந்தங்கள் அவன் மார்பிலே பாய்ந்தும் போது பாயும் போது அதனுடைய துகள்கள் மார்பிலே தங்கிருமா. இதை தான் சொல்றோம், திக்கயங்களை வென்று அவற்றின் அறிகுறியாக அதன் தந்தங்களை மார்பிலே சுமந்தவன் அப்படின்னு சொல்றோம். இத்தனை அருமைப்பாடுகளும் வாய்ந்த ராவணன் ஊழ்வழியால ஒரு பெரும் தவறு செய்தான். மாற்றான் மனைவி மேல ஆசைப்பட்டான். அதன் பயனாக மானம் இழந்து, அரியணை இழந்து, உயிரும் இழந்தான். தன்னோடு இருப்பவரையும் இழக்குமாறு நேர்ந்தது. இந்த பெரும் தவறுனால பெரும் தீங்கை அடைந்தானே சொல்லலாம். இந்த தவறுனால ராவணன் பண்பற்றவன் அப்படின்னு சொல்லிட முடியாது. அவனை பத்தி படிக்கும்போது நம்ம மனதுல நல்ல மதிப்பு தான் ஏற்படுது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, சீதையை சிறைப்பிடித்து தன்னகத்தில் வைத்திருக்கும் போது சீதையை ராவணன் தீண்டவில்லை. அவள் சம்மதமின்றி தீண்டக்கூடாது என்பதில் உயர்ந்து நிற்கிறான். இருப்பினும் நன்மைக்கும் தீமைக்கும் இடையில் ஒரு பெரிய போராட்டம் நடந்ததுன்னே சொல்லலாம். முழுவதும் அவன் பால் தீமை இல்லை. முழுவதும் நன்மையாயிருந்த அவன் மனதில் சிறு தீமை புகுந்து அந்த முழு நன்மையையும் தனக்கு அடிமைப்படுத்தி விட்டது. பண்பாடுகளால் நிறைந்த அவனது மனம் சிறிது சிறிதாக பிடி இழந்து இறுதியில் பெருங்குழியில் விழுகிறது. இதுவே அவலத்தின் சிகரம். தன் தமையன்கள் எடுத்து கூறியும் ராவணன் சீதையை விடவில்லை. ராவணனுக்கு சீதை மேல் ஏற்பட்ட காமம் கண்ணை மறைத்தது.
ராவணன் ராமனை பற்றி அறிந்திருந்தும் அவனை மதியாமற் போனதற்கு காரணம் அவன் கொண்டிருந்த தன்னம்பிக்கையே ஆகும். இப்பண்பு உயர்வுடையதாயினும் எல்லை கடந்து போகும் தருவாயில் தன்னை மேற்கொண்டானுக்கு தீங்கையே விளைவிக்கிறது. மாதுவினால் மதி இழந்ததற்கு ராவணனே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. மனித மனம் குரங்கை போல தாவும் நிலை இல்லாதது. எவருக்குமே அடிபணியாத ராவணன் சீதையின் முன் மண்டியிட்டு தனது மணிமுடியுடன் அழுவது நகைப்பையும் சீற்றத்தையும் வெறுப்பையும் ஒருங்கே உண்டு பண்ணுகிறது. மனித இயல்பில் காதலும் காமமும் பெரிய இடம் பெறுதல் உண்டு. ஆனால் அதுவே அவனது ஏனைய பண்புகள் அனைத்தையும் அமிழ்த்தி மேலோங்கி ஆட்சி செய்ய விரும்பினால் அச்செயல் வெறுத்தற்குரியதே. தன் பெருமைகள் அனைத்தையும் தவறான காமத்தின் முன்னிலையில் பலியிடும் ராவணனை இப்போது நம்மளா நம்மால் போற்ற இயல. ராவணன் தன் கடமையை உணர்ந்த வேந்தன் மட்டுமல்ல, மிகச்சிறந்த அறிவு நுட்பம் வாய்ந்தவன். சூர்பனகை லட்சுமணனை பற்றி தன் மூக்கை அறுத்ததை கூறிய போது அவர்கள் ஏன் அவ்வாறு செய்தார்கள் என்று கேட்காமல் நீ என்ன குற்றம் செய்தாய் என்று கேட்டான். அறிவு நுட்பம் வாய்ந்த ராவணன் பாசத்தின் காரணமாக தன் தங்கையின் சூழ்ச்சியை அறியவில்லை. சூர்பனகை சீதையை வர்ணிக்க ஆரம்பித்தவுடன் ராவணன் மதியிழந்தான். ராவணனின் ஆணவத்திற்கு தூபம் போட்டவள் சூர்பனகை. அந்த ஆணவத்தில் காமத்தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. அந்த தீயில் க தீயில் கரைந்தது ராவணனின் ஆணவம், மோகம், தன் குடி, உடன் பிறந்தார் அனைத்துமே. எத்தகைய மனிதரானாலும் மனதால் தன் ஒழுக்கத்தை கடைபிடிக்க தவறினால் ராவணனின் நிலைதான் என்பதை உணர வேண்டும். ஆணவம் அரசனை கொல்லும், தர்மமே வெல்லும். நன்றி, வணக்கம்.